ஈரோட்டில் போக்குவரத்து அலுவலகங்களில் நடைபெறும் புதிய மாற்றங்கள் மற்றும் ஆன்லைன் அபராதம் போன்ற புதிய நடைமுறைகளை மாற்றக்கோரி மோட்டார் வாகன தொழிற்சார்ந்தவர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கோரிக்கை மனு. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறை தீர்ப்பு நாள் முகாமில் தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கம் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் உள்ள புதிய நடைமுறைகளால் வாகன தொழில் சார்ந்தவர்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகுவதாகவும், ஆவணங்களை சமர்ப்பிக்கும் போது ஆவணங்களை சரிபார்த்து எங்களிடம் வழங்காமல் வாகன உரிமையாளர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைப்பதாகவும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தெரிவிக்கின்றனர். இதனால் இந்த நடைமுறை மாற்றங்கள் எங்களுக்கு வியாபாரத்திற்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவதாகவும், பெயர் மாற்றம் அல்லது எஃப்சி கிளியரன்ஸ் செய்ய வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் முறையாக கட்டணத்தை செலுத்தி ஆவணங்களை கொடுத்த போதும் கூட வாகனத்தினுடைய ஆர்சி புக்கை பழைய ஓனர் முகவரிக்கு அனுப்புகின்றனர் அல்லது அவருடைய ஆதார் எண்ணை கேட்பதோடு அவர்களுடைய மொபைல் எண்ணில் வரும் ஓடிபி கேட்பதால் எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது. இதுபோன்ற பல்வேறு புதிய நடைமுறைகளால் எங்களது வாழ்வாதாரம் மற்றும் தொழில் மிகவும் பாதிப்படைகிறதால் பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.